ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
பெரியவாளை பார்க்க வரும் கூட்டம் பெரும்பாலும் நிரந்தரமானது. யார் யார் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதையும் பெரியவா நன்றாக அறிந்து வைத்திருந்தார். அன்று கூட்டத்தில் ஒரு மூதாட்டி பகவானின் அருட்கடாட்சத்துக்காக நின்று கொண்டிருந்தார். சேவை முடிந்ததும் ஒரு தட்டில் சில பழங்களை வைத்து அந்த அம்மையாரை எடுத்துக்கொள்ளச் சொல்கிறார். மிகவும் திருப்தியாக பழங்களை எடுத்துக்கொண்ட அந்த அம்மையார் பழத்தோடு சேர்ந்து வந்த மெல்லிய மறிக்கொழுந்து காம்பு ஒன்றை எடுத்து கீழே போட்டுவிட்டு பழங்களை மட்டும் எடுத்து பையில் போட்டுக்கொண்டார். அதை ஏன் கீழே போட்டுட்டே, அதுவும் உபயோகமாயிருக்கும், எடுத்துக்கோ என்றார் மகான் சிரித்தவாறே. பெரியவா சொல்லிட்டாரே என்பதற்காக அந்த அம்மையாரும் மறிக்கொழுந்து காம்பை எடுத்து தனது பையில் போட்டு பத்திரப்படுத்தி கொண்டார். ஏன் இதை பத்திரமாய் எடுத்துக்கொண்டு போகச் சொன்னார் என்றெல்லாம் அந்த அம்மாள் அப்போது யோசிக்கவில்லை. மகானிடம் கேட்கவும் இல்லை. தன் ஊருக்கு போக அம்மையார் பஸ்ஸில் ஏறி அமர்ந்து விட்டார். பஸ் புறப்பட்டதும் அப்படி ஒரு தூக்கம். அருகில் அமர்ந்திருந்த அந்த பெண் தூங்கும் அம்மையாரின் பையிலிருந்து பணப்பையை திருடிக்கொண்டாள். கண்டக்டர் வந்தால் டிக்கெட் எடுக்க வேண்டுமல்லவா? குரல் கேட்டு விழித்தெழுந்த அம்மையார் பையில் பணப்பையை தேடினார். அது அங்கே இல்லை. பக்கத்திலிருந்த பெண்ணின் கையில் இருந்தது. அது என் பர்ஸ் என்று அந்த அம்மையார் பதற்றத்தில் கதற, இல்லை இல்லை, இது என்னுடையதுதான் என்று பக்கத்திலிருந்த பெண் சொல்ல அங்கே கலவரம் ஆகிவிட்டது. பஸ்ஸில் இவ்வளவு பணம்தான் இருக்கிறது என்று கச்சிதமாக சொல்கிறாள் எடுத்தவள். எண்ணியும் வைத்திருக்கிறாள் என்பது பர்ஸின் நிஜ சொந்தக்காரிக்கு மட்டுமே தெரியும். கண்டக்டரோ யாரை நம்புவது என்று தெரியாமல் தத்தளிக்கிறார். அப்போது அந்த அம்மையாருக்கு பெரியவா மறிக்கொழுந்து காம்பை பத்திரமா எடுத்துக்கொண்டு போகச் சொன்னது பளிச்சென்று ஞாபகத்துக்கு வந்தது. கண்டக்டர் சார், அந்த பர்ஸில் வேறொரு வஸ்து இருக்கிறது, அது என்னவென்று அந்த பெண்ணை சொல்ல சொல்லுங்கள். திருடியவளிடமிருந்து அதற்கு எப்படி பதில் வரும்? நான் சொல்கிறேன், மறிக்கொழுந்தின் சிறிய காம்பு ஒன்று உள்ளே இருக்கிறது, வாசனை உள்ளது. கண்டக்டர் புதியவளிடமிருந்து பர்ஸை வாங்கி பார்க்க உள்ளே மறிக்கொழுந்து காம்பு பத்திரமாக இருக்கிறது. பிறகென்ன, திருடியவள் தன் தவறை ஒப்புக்கொண்டாள். அம்மையாரின் வேண்டுகோளுக்கிணங்க அவள் மன்னித்து விடப்பட்டாள். தன் பக்தர்களுக்கு இடர் வருவதை முன்கூட்டியே அறிந்து அதற்கான நிவர்த்தியுடன் அனுப்பும் அந்த மகானின் கருணை உள்ளத்தை எவ்வாறு அளவிட முடியும்? ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.